NEET அமல்படுத்தப்பட்ட பிறகு கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு எட்டாக்கனியாகிவிட்டதாக கவலை தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், நீட் தேர்வை ஒழிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும் என்று உறுதி கூறியுள்ளார்.
சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்ததும் நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானத்தை தாக்கல் செய்து முதலமைச்சர் மருத்துவத்துறையிலும் பல்வேறு பொது சுகாதார குறியீடுகளிலும் நாட்டிற்கே முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்வதாக கூறினார். பள்ளிக்கல்வி மதிப்பெண் அடிப்படையில் சமூக நீதியை அனைத்து பிரிவு மாணவர்களும் கொண்டு சென்ற முன்னோடி சேர்க்கை முறையை தமிழ்நாடு பின்பற்றி வருவதாக பெருமிதத்துடன் கூறிய முதலமைச்சர், நீட் தேர்வு வந்த பிறகு மருத்துவக் கல்வி ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக மாறிவிட்டதாக தெரிவித்தார். அதனால்தான் நீட் தேர்வு அறிமுகமான நாளிலிருந்தே திமுக அதனை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் எதிர்த்து வருவதாக கூறினார். நீட் தேர்வை அகற்றவும் தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்தும் மசோதாவுக்கு உடனே ஒப்புதல் வழங்கக் கோரியும் சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வரப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவக் கல்வி வாய்ப்புகளை கடுமையாக பாதிக்கும் வகையில், பள்ளிக் கல்வியை அவசியமற்றதாக்கும் வகையில் மாநில மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்களை சேர்க்கும் உரிமையை மாநில அரசுகளிடமிருந்து பறிக்கும் வகையிலும் அமைந்துள்ளன. நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும். இந்த தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களித்து பள்ளி கல்வியிலும் மாணவர்கள் பெறும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்வதற்காக இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும். தொடர்ந்து பல முறைகேடுகளுக்கு வழிவகுத்து வரும் இந்த தேர்வு முறையை பல்வேறு மாநிலங்களுக்கு தற்போது எதிர்த்து வரும் நிலையிலும் தேசிய அளவில் நீட் தேர்வு முறை கைவிடப்படும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் தேவைப்படும் திருத்தங்களை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.
முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசிய சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள் செல்வ பெருந்தகை, நாகை மாலி, ஆளூர் ஷா நவாஸ், ஜி.கே. மணி, ஜவாஹிருல்லா, சதன் திருமலைக்குமார், கொங்கு ஈஸ்வரன், வேல்முருகன் ஆகியோர் நீட் தேர்வு குறித்து தமிழ்நாடு சொன்னதை இப்போதுதான் நாடு புரிந்து கொள்ள தொடங்கியிருப்பதாக கூறினார். நீட் விவகாரத்தில் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாக உச்சநீதிமன்றமும் ஒத்துக்கொண்டிருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர்.
நெட்டிலே இன்றைக்கு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது, அதுவும் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் மிக வேகமாக கொட்டிருக்கிறது. ஆக ஒன்றிய அரசால் நடத்தப்படுகின்ற அனைத்து தேர்வுகளிலும் மோசடி நடைபெறுகிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இன்றைக்கு நீட்டை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர் எதிர்த்து இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்ற அரசியல் தீர்மானத்தை நான் வரவேற்கின்ற அதே நேரத்தில் யூபிஎஸ்சியில் இந்த தவறு நடக்குது.
மெடிக்கல் முடிக்கணும் அப்படின்னு சொன்னா 1.5 கோடி ரூபாய் வேண்டும். எத்தனை குடும்பங்கள் அதை கட்ட முடியும்?
ஆனா இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இதில் இருக்கிறது. ஆனா தமிழகத்தின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு தீர்மானங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அதை ஒழிக்க முடியாமல் இருக்கிறது.
கல்லூரி பேராசிரியர்களுக்காக நெட்டு ஸ்லெட் என்ற ஒரு தேர்வு இருக்கின்றது. இந்த அவையில் இருக்கக்கூடிய கல்லூரியிலே பணிபுரிந்த நானாக இருக்கட்டும் அல்லது நமது மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், நாங்கள் எந்த நீட்டோ எந்த ஸ்லெட்டோ நெட்டோ எழுதாம தான் ஓரளவுக்கு எங்கள் மாணவர்களால் போற்றப்படக்கூடிய பேராசிரியர்களாக மாறி இருக்கின்றோம். இந்த சூழல்ல ஒட்டுமொத்தமான அனைத்து நுழைவுத் தேர்வுகளும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நியாயமானது.
இது போன்ற தேர்வு தேவையில்லை. நீட் போன்ற தேர்வு எதிர்காலத்தில் தேவையில்லை. நம்முடைய மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் வாழ்கின்ற ஏழை மாணவர்களும் MBBS போன்ற உயர்கல்வி கற்பதற்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த முறையை ஒழிப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்த நடவடிக்கைக்கு நான் மீண்டும் நன்றி தெரிவித்து அமர்கிறேன்.
நீட் தனி தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், நீட் விலக்கு தொடர்பாக சட்டப்பேரவை ஏற்கனவே நிறைவேற்றி அனுப்பிய சட்ட முன்வடிவின் மீது ஒன்றிய அரசின் அத்தனை கேள்விகளுக்கும் தெளிவாக பதிலளித்த பிறகும் ஒப்புதல் அளிக்காமல் தாமதிப்பதாக குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து உறுப்பினர்களின் ஆதரவுடன் நீட் தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இதனிடையே நீட் தேர்வை விலக்கக் கோரி வரும் 3ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக மாணவர் அணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.